SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஜோடி சினை கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளோட டீட்டெயிலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. இந்த மாடுகள் வாங்கக்கூடிய ஐடியா இருக்குன்னா வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி ரெண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நம்ம முதலாவதாக ஒரு கருப்பு சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ஒன்று வந்து செம்புத்துக்காரி, ஒன்று வந்து கருப்பு சட்டை மாடுங்க. ரெண்டுமே HF மாடுகள் தான். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெண்டு பல் தலைச்ச கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி, நல்ல உயரமான கிடாரி, நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு HF கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ரெண்டு பல்லில் மாடு நல்ல நீல நெட்டில், நல்ல உயரத்தில், கை கால் ஊக்கத்தில் ஒரு அருமையான கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரியாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதிகபட்ச கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய மாடாகவே இதை சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. அதை முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணிக்கணும். நல்ல ப்ரீடில் அருமையான ஒரு HF மாடு, நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க. மாடு பார்க்க நல்லா நீட்டு போக்கான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு தலைச்சனுக்கே 16-17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர். முகலட்சணம் அவ்வளோ அழகாக இருக்குது மாட்டுக்கு. கலர் அமைப்பும் நல்ல சூப்பராக இருக்குங்க. நல்ல கலர் பேட்சோட ஒரு தலைச்ச கிடாரியாக, வெறும் ரெண்டு பல் கிடாரியாக இருக்குங்க. முக்கியமாக மாட்டை பொறுத்த அளவில் கண்டிப்பாக ஒரு 10 வருஷத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக பொருளாகும். அடுத்தடுத்து இது கறவையும் மாறுபடும், மாடும் மாறுபடுங்க. பல்லு நல்ல பல்லுலேயே இருக்குங்க. ஒரு 3 ஈத்து வரையும் வச்சு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதுக்கு மேலே கொடுத்தா கூட மாட்டை பல்லு மேலேயே கொடுக்கலாம். நல்ல ஒரு அருமையான இளம்பொருள். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, ரூபாய் 76,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு செம்புத்துக்காரி சினை மாடுங்க. இதுவும் தலைச்சக்கடாரி தான். அந்த மாட்டுக்கு இந்த மாடு சளைத்ததே கிடையாது. கொஞ்சம் உயரம் கம்மியான மாடு, நல்ல ஒரு இளமையான பொருளுங்க. இந்த மாட்டை பற்றியும் சொல்லணுன்னா ஒரு 10 ஈத்துக்கு வச்சு 10 வருஷத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக பொருளாகும். எதுவாக இருந்தாலும் நம்ம பக்குவம் பண்ணுறதை பொறுத்தா இருக்குது. மாடு எந்த அளவுக்கு நீள நெட்டில், நல்ல உயரத்தில், சூப்பரான முகலட்சணத்தில் இருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் விசிபிளாக பார்க்கலாங்க. நல்ல அருமையான ஒரு இளம்பொருளுங்க. நல்ல குவாலிட்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடு.
இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின 15 முதல் 20 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஆக்சுவலாக ரெண்டு மாட்டுக்குமே டெலிவரி டைம் 20 நாள் அதிகபட்சமாக பிடிக்கும். குறைந்தபட்சமாக ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெண்டுமே நல்ல வளமான ஊக்கமான கிடாரிகள் தாங்க. ரெண்டுத்துக்கும் கலர் மட்டும்தான் வித்தியாசம். சேம் டீட்டெயிலும் விலையும் மட்டும், அதாவது அந்த விலை தான், விலையும் கலரும் தான் வித்தியாசம். மற்றபடி எல்லாமே சேம் டீட்டெயில் தான். ரெண்டு மாடுமே 2 பல்லு, ரெண்டு மாடுமே வந்து 15 முதல் 20 நாள் டைம் பிடிக்கும். இந்த ரெண்டு மாட்டுகளுக்கான ஜோடி கறவை அப்படின்னு பார்த்தா ஒரு நாளைக்கு 32 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், மாடு ரெண்டுமே சுழி சுத்தமே, மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ இளம்பொருளாக பார்க்குறீங்க, அதிகத்துக்கு வச்சு பயன்படுத்த சிறந்த மாடாக பார்க்குறீங்கன்னா இந்த இரண்டு மாடுகளும் கண்ணை மூடிட்டு எடுக்கலாங்க. கண்டிப்பாக ஒரு பண்ணையாளருக்கு நல்ல கை கொடுக்கக்கூடிய மாடுகளாக இரண்டுமே அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. மாடு நல்ல மடி எடுத்து அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவே இருக்குன்றதுலையும் அந்த சந்தேகம் கிடையாது. நல்ல பால் வர்க்கமான இரண்டுமே நல்ல ஒரு சினை மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க.
மொதல் மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 76,000னா, இரண்டாவது இந்த மாட்டின் விற்பனை விலை ரூபாய் 62,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்கங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தாங்க. நீங்கள் வந்து பார்த்து கூட மாட்டை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலே நீங்கள் பண்ணையில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். சுழி தவறு இருக்கா, மடிக்கூச்சம் இருக்கா, இது இல்லாமல் நீங்கள் செக் பண்ணியே எடுத்துக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஃபர்தராக எந்த டீட்டெயில் வேணுனாலும் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் தாங்க மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.